என்ன சின்ன புள்ள போலான்ட்டு இங்கே நின்றுட்டு இருக்கிற, வாடி போலாம்.
போலாம் போலாம்.
ஏண்டி நான் பாட்டு பேசிட்டு இருக்கிறேன், நீ எங்க பார்த்துட்டு இருக்கிற? ஏன் இப்படி இருக்கிற வாயை பொளந்துட்டு அப்படி என்ன திரும்பி பார்க்கறாங்க?
உன்ற மாமியார் கிட்ட கேட்க போறதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் இங்க திரும்பி பாரு.
ஏண்டி இப்போ கேட்டுட்டு வந்துட்டா வேலை முடியும்ல? எங்க மாமியார் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல. சும்மா கூப்பிட்டா ஏதோ ஒன்று சொல்லிட்டு கிடக்குறான். அப்படி என்னடி அங்க இருக்குது?
அடியாய், உங்க மாமியார் படிச்சாங்களா இல்லையாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒன்றும் இப்போ அவசரமே இல்லை, அவங்க அங்கதான் இருப்பாங்க. பாருடி அந்த கிழவன் பண்ற அட்டூழியத்தை.
என்னடி எந்த கிழவனை சொல்ற?
Hi babies, what are you doing?
ஏ சின்ன புள்ள, என்னடி இந்த கிழவன் இங்கிலீஷ் எல்லாம் பேசுறான்? ஏ என்னடி இது, பாக்குற காலம் ஒரு மாதிரி தினுசா இருக்கிறான்.
இருடி இருடி, சாக்க போற, எனக்கு அப்படிதான் இருக்குது. என்னன்னு விசாரிக்கலாம் இரு.
Hi girls.
என்னது கேர்ள்ஸா? என்ன தாத்தா ஆளே மாறி இருக்கிறீங்க?
Oh, this is my new look.
ஏ என்னடி நிலா, இந்த கிழவி இங்கிலீஷ்லயே பேசிட்டு இருக்கிறான்.
அதுதாண்டி எனக்கும் புரியல. தாத்தா என்ன தாத்தா சொல்றீங்க, எங்களுக்கே ஒண்ணுமே புரியலையே.
Oh, country fruit village girl. English உங்களுக்கு வராதா?
ஏய் என்னடி இந்த கிழவன் நம்மளை இப்படி டேமேஜ் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறான்.
இரு சின்ன புள்ள, எனக்கு அப்படிதான் இருக்குது, என்னன்னு கேட்கலாம் இரு. என்ன சொல்றீங்கன்னு தெரியல தாத்தா. ஆமா நீங்க இப்படி இருக்கிறீங்க, ஏன் உங்க பொண்டாட்டி செத்து போயிட்டதுல உங்களுக்கு என்ன புத்தி கித்தி மழுங்கி போச்சா? மூளை ஏதாவது குழம்பி போச்சா? இப்படி ஆளே தெரியாம இருக்கிறீங்க. இது என்ன சுருட்டு வேற, என்ன இப்படி பார்க்க விட்டுட்டு இருக்கிறீங்க? என்னாச்சு தாத்தா?
I am fine, I am fine.
என்ன சின்ன புள்ள, நம்ம பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறோம், அந்த கிழவன் பாட்டுக்கு நம்மளை தாண்டி போயிட்டு இருக்கிறான்.
தாத்தா என்ன எப்ப பார்த்தாலும் எங்க கிட்ட அவ்வளோ நேரம் நின்று பேசுவீங்க? இன்னைக்கு நாங்க நின்று பேசுறோம், நீங்க பாட்டுக்கு எங்களை கண்டுக்காம போறீங்க. தாத்தா கொஞ்சம் நில்லுங்க.
Oh, funny girls, funny girls. I am busy.
என்ன சின்ன புள்ள, இந்த கிழவனால பிஸியா இருக்கிறானா? அப்ப நம்ம தான் வெட்டியா இருக்கிறோமா? நம்மள ரொம்ப கேவலப்படுத்திட்டு போறான் சின்ன புள்ள இந்த கிழவன்.
ஆமாடி ஆமா, எனக்கு புரியுது. இருக்கட்டு இருக்கட்டு, அந்த கிழவன் அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த கிழவன் எங்க போயிட போறான்? இங்கே தான் நீங்க சுத்திட்டு இருப்பான். இரு இரு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். சோனிலா என்னடி இந்த கிழவன் வேற இப்படி அலப்பறம் பண்ணிட்டு போறான்? ஒன்றும் முடியலடி, என்னத்தை தான் பார்க்கறதுன்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு நாளே சிரியல போ நமக்கு. பேசாம இந்த குளத்துலயாச்சும் குதிக்கலாமான்னு இருக்கு.
எனக்கு அப்படிதாண்டி இருக்குது. ஆனா இந்த குளத்துல குதிச்சா மட்டும் என்ன நடக்க போகுது? வா, ஏற்கனவே எல்லாம் குளிரா வேற இருக்குது. இனி எங்க இதுல இறங்கி குளிச்சோம்னா அவ்வளவுதான்.
ஆமாடி, நானும் அதனால தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். பேசாம இவங்க பண்ற டென்ஷனுக்கு நல்லா ஆத்துலயே தண்ணியில முங்கிட்டு அப்படியே இருந்துக்கணும் போல இருக்குது. என்ன பண்றது, ஏற்கனவே குளிரா வேற இருக்குது. அதுதான் நானே யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
வாடி சின்ன புள்ள, முதல்ல இந்த இடமே சரியில்லடி, இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாச்சும் போலாம் வா.
எங்கடி போறது? இனி எல்லாம் போய் உங்க அத்தை கிட்ட எல்லாம் ஒன்றும் கேட்டுட்டு இருக்க வேண்டாம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இதுவே தாங்க முடியல.
ஆமா சின்ன புள்ள, நீ சொல்றது சரிதா, அது அப்புறமா பார்த்து நானே பொறுமையா கேட்டுக்கிறேன். சரி வா, முதல்ல இந்த இடத்த விட்டு போகலாம். இங்க இருந்தாலே ஒரு மாதிரியா இருக்குது எனக்கு. ஆனாலும் இந்த கிழவன் இன்னைக்கு ரொம்ப லொல்லு பேசிட்டு போறான் சின்ன புள்ள.
ஆமாண்டி ஆமா.
ஏ பாய்டா, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு. எங்க மாமி வீட்டில் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
என்ன போறியா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல.
இல்லடா டைம் ஆச்சுடா.
ஐயோ, என்ன சின்ன புள்ள இது?
யாருடி இந்த புள்ள?
அதான் சின்ன புள்ள எனக்கும் தெரியல. அந்த புள்ளைய பார்த்தா புதுசா இருக்குது. நீ ஏதாவது பார்த்துருக்கிறியா அவள? இல்லடா, நான் அப்புறமா மீட் பண்றேன் உன்னை. சரியா, பாய்டா.
சரி ஓகே, சரி பார்த்து போ.
ம் ஓகேடா. என் ஸ்கூட்டி இந்த பக்கம் தான் நிறுத்தியிருக்கேன், நான் அப்படியே எடுத்து கிளம்புறேன்.
ஆ ஓகே பாய்.
ம் பாய் பாய். என்னடி சின்ன புள்ள, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தா ரொம்ப நாள் பழக்கின மாதிரி இருக்குது. என்ன விஷயம்னு ஒன்றும் தெரியலையே. இந்த பையன் ஏதோ அரலூசு மாதிரி சுத்திட்டு இருப்பா ஊருக்குள்ள. இவன் யார் புள்ள கிட்ட பேசிட்டு இருக்கிறான்? ஏ பாய்டா.
ஆ ஓகே பாய்.
என்னடி அந்த புள்ள போறக்கே மனசு இல்லாம பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போகுது. இந்த பையனை அவளையே பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கிறான். என்ன மேட்டர்னு ஒன்றும் தெரியலையே, கேளுடி.
என்னடி சின்ன புள்ள, இன்னைக்கு எல்லாம் ஒரே வித்தியாசமா நடக்குது. இந்த பையனே என்ன மரவேக்காடு மாதிரி சுத்திட்டு கிடப்பான். அவனும் அவன் ஆளும். இவன்லாம் ஒரு புள்ள கிட்ட பேசிட்டு இருக்கிறான், என்னன்னு தெரியலையே. சரி சரி வா, அப்படியே விசாரிக்கலாம். டேய் ஜேம்ஸே.
ஆ ஹாய்க்கா.
அம்மா, யார் அந்த புள்ள ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கிற?
பாத்தீங்களா, அது என்னோட ஃப்ரெண்டுக்கா.
எல்லாரும் இப்படிதான் முதல்ல ஆரம்பிப்பாங்க, ஃப்ரெண்டுக்கு ரெண்டுன்னு. கேளுடி கேளு.
இருடி கேட்கறேன். அவனே ஃப்ரெண்டுங்கிறான். அப்புறம் அதுக்கு மேல நம்ம என்னடி கேட்கறதுக்கு இருக்குது? என்னடா தம்பி ஃப்ரெண்டா? நான் இந்த பிள்ளைங்க பார்த்ததே இல்லை.
ஆ அந்த பொண்ணு பக்கத்து ஊருக்கா, என்னை பாக்குறதுக்கு தான் இங்க வந்திருந்தா.
ஓஹோ அப்படியா, சரிடா சரி சரி. நான் என்னமோ வேற ஏதோ நினைச்சிட்டேன்.
என்னடி இப்படி சிரிக்கிறான்?
ஃப்ரெண்டுக்கா ஃப்ரெண்டு.
ஓஹோ அப்படியா, சரி சரி. நான் பார்த்ததே இல்லையா, அதுக்கு தான் கேட்டேன்.
சரிக்கா, நானும் கிளம்புறேன், எங்க அம்மா தேடுவாங்க.
ஆ போ போ. இப்போ இவ்வளோ நேரம் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தா அப்பெல்லாம் உங்க அம்மா தேட மாட்டாங்களா? பாப்பியாரி சின்ன புள்ள இந்த பையன் இருக்கிறதுக்கு அந்த புள்ள கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறான். நான் அந்த புள்ள யாரு என்னன்னு தெரியல, கேட்டா ஃப்ரெண்டுங்கிறான்.
சரி விடுடி, நமக்கு என்ன. சரி வா நம்ம போகலாம். நம்ம ஓர இடமெல்லாம் இது மாதிரி ஏதோ ஒன்று கண்ணில் விட்டுட்டே இருக்குது. நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளும் சும்மா இருக்க விட மாட்டாங்க போல இன்னைக்கு.
சரியா சொன்னாவா? இந்த பக்கமே போலாமா? வேண்டாம் வேண்டாம், அவங்களும் இந்த பக்கம் தான் போறாங்க. வாடி சின்ன புள்ள, நம்ம அந்த வழியாவே போலாம்.
ம் சரி வாடி.
என்ன சின்ன பிள்ளையோட அண்ணன் அண்ணியும் போறாங்க? ஏ சின்ன புள்ள அங்க பாருடி, உங்க அண்ணன் அண்ணி வண்டியில போயிட்டு இருக்கிறாங்க.
எங்கே வெளியே போயிட்டு வராங்களாட்டு இருக்குது.
ம் பாரு சின்ன புள்ள பாரு. பரவாயில்லடி, உங்க அண்ணன் அண்ணி கூட நல்லா ஜோடி போட்டுட்டு எல்லாம் வெளியே போயிட்டு வராங்க.
அட அங்க வார் காளிமா சின்ன புள்ள. என்ன சின்ன புள்ள இங்க எங்க சுத்திட்டு கிடக்குறா?
ஆமா, உங்க தங்கச்சி எங்கே தான் சுத்தாம இருக்கிறா? என்ன புதுசா கேட்கற மாதிரி கேக்குறீங்க. அவ அண்ணாடி இப்படிதான் சுத்திட்டு கிடக்குறா.
சரி சரி இறங்கு காளிமா, தங்கச்சி நிக்கிறா பாரு, இறங்கு.
இல்லைன்னா சும்மா தான் அப்படியே வந்துட்டு இருந்தேனா, அதான் வழியில் உங்களை பார்த்தேன். எங்கே போயிட்டு வரீங்க ரெண்டு பேர்? நல்லா ஜோடி போட்டுட்டு வரீங்க.
அதுவே சின்ன புள்ள ஒரு ஜோலியா போயிருந்தான், அதான் உங்க அண்ணி வேற கூட்டிட்டு போயிருந்தானா. அதுதான் ஒரு கையெழுத்து போடுற விஷயமா இருந்ததா, அது அன்னைக்கு பாதி வேலை தான் முடிஞ்சுது. சரி அதான் இன்னைக்கு கூட்டிட்டு போயிருந்தாவளா.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
நீ எங்க சின்ன புள்ள போயிட்டு இருக்கிற?
எங்கே போகிறோன்னு தெரியாம தான் போயிட்டு இருக்கிறேன். இல்லை நீ சும்மா அப்படியே வெளியே வந்தா வீட்டில் போர் அடிக்குதுன்னு தான் நானும் நிலாவும் தான் வந்துட்டு இருந்தோம். எங்க வா? அடியே நிலா.
ஆ அதான் நான் இங்கே தான் இருக்கிற சின்ன புள்ள, பேசிட்டு வா.
இல்லை அங்கே போய் நிற்கிறா வரும். சரிண்ணா, சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க.
என்ன சின்ன புள்ள, அக்கா என்ன பண்றாங்க?
அத்தை வீட்டில் தானே இருக்காங்க.
என்ன சின்ன புள்ள, உங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு வந்தியா இல்ல சொல்லாம கொள்ளாம இப்படி வெளியே ஓடி வந்துட்டியா?
சொல்லிட்டு தான் நீ வந்தாதெல்லாம்.
சரி காளிமா, நீ அப்படியே வீட்டுக்கு போறியா? நான் போறேன், வேலை இருக்குது.
ஏன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் போக வேண்டியதுதானே?
இல்லை காளிமா, கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். இந்த சின்ன புள்ள வேற இருக்கிறாள், வேணும்னா அவளை கூட்டிட்டு போ வீட்டுக்கு. சரி சின்ன புள்ள, நான் வரேன், பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் போகணும்.
ஆ சரி, நான் போயிட்டு வாங்க.
ஏன் சின்ன புள்ள வீட்டுக்கு வரையா?
இல்லை நீ நான் எங்கே இப்போ வரேன், அப்புறமா வரேன். அம்மா கிருஷ்ணன் வந்துட்டானா இல்லையா?
அவன் நாளைக்கு தானே வரேன்னு சொல்லியிருக்கிறான்.
ஓ நாளைக்கு தான் வரானா? சரி சரி, நல்ல மாமியார் வீட்டில் பிடிக்கல பிடிக்கலான்னு போய் நல்லா ஜம்முன்னு உட்காந்துட்டான் போல.
ஆமா, போகவே மாட்டேன்னு சொன்னான். நான் தான் சரி போ, 2-3 நாளுக்காச்சும் இருந்துட்டு வாடா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சரின்ட்டு போயிருக்கிறான். சரி சின்ன புள்ள, வேலை கிடக்குது வீட்டுல, நீ என்ன வரையா இல்லையா?
இல்லை நீ நான் இப்போ அங்கே வந்து என்ன பண்ணுறேன்? சிம்ரனும் ஸ்கூலுக்கு போயிருப்பா, கிருஷ்ணனும் இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணுறது? நீங்கள் போங்க வீட்டுக்கு.
சரிடி சரி, நாளைக்கு வேணா வா, நாளைக்கு அவன் வந்துருவான்ல.
ஆ சரிங்க, நீ வந்ததை எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க.
ஆ சரி சரி, அதெல்லாம் அவனே நான் சொல்லாமே கூப்பிடுவேன். சரிடி சின்ன புள்ள, நான் வரேன். வீட்டுல எல்லாம் அப்படி அப்படியே கடந்தது. சின்ன மொட்டையில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. சரி நான் போய் பார்க்கறேன்.
ஆ சரிங்க. நீ ஏன்டி அங்கே போய் நிற்கிற?
நீ ஏதோ அண்ணன்கிட்ட பேசிட்டு இருப்ப. சரி நான் எதுக்கு அங்கே நின்றுட்டு இருக்கோன்ட்டு இந்த பக்கம் வந்தேன். சரி வாடி போகலாம். ஏக்கா எனக்கு மட்டும் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நீ காலையில சுட்டு இட்லி திங்கிற? ஆமா மலரு, இட்லி கொஞ்சம் மிச்சமாயி போச்சு போ, அதனாலதான் சரி இட்லியே கொண்டு வந்தேன். சரி சாப்பிட்டுட்டு அப்புறம் வேணா கொஞ்சம் சோத்தை போட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு. ஏக்கா அப்ப எனக்கு 2 இட்லியே போட்டுக்க வேண்டியதுதானே? பரவாயில்ல மலரு, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ சூட சாப்பாடு சாப்பிடு. உனக்கு வேற ஏதோ கொஞ்சம் தொண்டை சரியில்லைனே, இது காலையில சுட்ட இட்லி, அது சாப்பிட வேண்டாம், நானே சாப்பிட்டுக்கிறேன். ஏக்கா வேணா, நான் சாப்பிட்றேன் தாங்க, நீங்க சோறு சாப்பிடுங்க. காலையில இருந்து சாப்பிடவே இல்லை, இப்போ போய் காலையில செஞ்சு இட்லி சாப்பிட்டுட்டு வரீங்க. அது இருந்து இருந்துட்டு போகுது. பிள்ளைங்க வந்து ஏதாவது அதுல ஏதாவது பொடிச்சு உப்புமா மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்கல்ல. இல்ல மலரே, கொஞ்சம் நிறைய இருந்தாலாச்சும் வச்சிருப்பேன். அது ஒரு 4 இட்லி தான் கடந்தது வேறு. சரி அதை தான் போட்டுட்டு வந்துட்டேன் நான். சரி இது வச்சாலும் அவங்களுக்கு பத்தாது, 2 பேரும் சண்டை பிடிச்சிக்குவாளுங்க, எனக்கு வேணும் உனக்கு வேணும்ட்டு. சரி அதனாலதான் இதையே சாப்பிடல அப்படின்னு நினைச்சேன். அது அவங்க உப்புமா செய்யணும்னா தாளிக்கணும்னா அது கொஞ்சம் நிறைய இட்லி இருக்கணும். அது செஞ்சால் 2 பேரும் சாப்பிடுவாளுங்க. அது பாரு இது பத்தாதுல்ல, அதனால தான் நானே சாப்பிட்டுக்கலான்ட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இல்லாட்டி அது ஒரு ஓரியாட்டம் பண்ணிட்டு இருப்பாளுங்க. என்னமோ போங்க, அயிலாக்கு போட்டு கொடுத்துட்டீங்களா? அவ சாப்பிட்றாளா? ஆ அவளுக்கு போட்டு கொடுத்துட்டா அவ அங்கேயே உள்ளே உட்காந்து சாப்பிட்றா. அவ என்னமோ போனை பார்த்துட்டு திம்பா. அதனாலதான் நான் போட்டுட்டு வெளியே வந்துட்டேன். கூப்பிட்டு எங்க அவ வரா? அவ இந்த பிள்ளைங்களாட்டவே தான் பண்ணிட்டு இருக்கிறா. எந்நேரம் அந்த போனை வச்சுட்டு அதை பார்த்துட்டே தான் சாப்பிடுவா. சரி விடுங்க, என்ன பண்றது? ஆமா நானும் ஒன்றும் சொல்றது இல்லை, என்னமோ பண்ணிட்டு போன்னு விட்டுறது. அது என்னமோ புருஷன் மெசேஜா கிசேஜா அது என்னமோ அனுப்பிட்டு அப்படியே சாப்பிடுவா. இல்லாட்டி போன்ல எதையாவது பார்த்துட்டு திம்பா. அப்புறம் அவங்க அண்ணன்றது அப்படி பண்ண மாட்டா. அது வீட்டுல இப்போ நம்ம தனியா இருந்தோம்னா அவ போனதை வச்சுட்டு இருப்பா. சரி நான் கூப்பிட்டாலே வர வராம வரமாட்டா. சரி அதனால நானும் முட்டுறது ஒன்றும் சொல்றது இல்லை. சரி சரி, அவளுக்கு இன்னும் ஆஸ்பத்திரிக்கு போற டைம் இருக்குதாக்கா?
டைம் ஆச்சு மலர், அடுத்த வாரத்தில் போகணும்னு நினைக்கிறேன். ஓ அடுத்த வாரமா? சரி சரி சரி, சொல்லுங்க ஒரு நாளைக்கு முன்னாடியே போய் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம். ஆமா மலரு, நாம தான் கூட்டிகிட்டு போகணும். எங்க கூட்டிட்டு போகணும்? எங்களை எங்க டூர் கீர் கூட்டிட்டு போறீங்களா? அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஆமா, டூர் போறாங்க. டூர் எங்கடி? இந்நேரத்துல எங்க சுத்திட்டு வர்றீங்க? மதியான நேரத்துல நாங்க எங்கக்கா சுத்த போறோம்? எங்க இருந்தாலும் இந்த ஊருக்குள்ள தானே கிடக்கணும். அதான் கேட்டேன் எங்கேயாச்சும் டூர் கீர் பிளான் பண்றீங்களான்னு. ஆமா டூர் போறாங்க. ஏங்கடி நீங்க வேற? அதை இந்த அகிலாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணுமா, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். வாங்கடி உட்காருங்க. சாப்பிட்றீங்களா? சாப்பிடணும்டா, பசிக்குதுடா. சரி போய் போட்டுட்டு வரீங்களா? இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு தான் வச்சிருக்கிறப்ப ஆளுக்கு ஒரு தட்டுல போட்டுட்டு வந்துட்டு உட்காருங்க.
இல்லைக்கா, நாங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றோம். நீங்கள் சாப்பிட்டுட்டு வேணா அப்புறமா போட்டு கொடுங்க.
ஏசனை போல அதான் அவளும் பசிக்குதுங்கிறாள். போங்க போட்டுட்டு வந்து உட்காருங்க, சேர்ந்தாப்புல சாப்பிடலாம் எல்லாரும். இருக்கட்டுக்கா, எனக்கு காலெல்லாம் வலிக்குது, நான் அப்புறமேல சாப்பிட விடுங்க. நீங்க சாப்பிட்டுட்டே போட்டு கொடுங்க. இனி யார் போய் மறுபடியும் சமையல் கட்டில் பூந்தெல்லாம் போட்டுட்டு இருக்கிறது? நீங்க பொறுமையா போட்டு கொடுங்க, அப்புறம் சாப்பிட்றோம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஏண்டி போட்டு சாப்பிட்ற கூட உங்களுக்கு சலுப்பா? இல்லக்கா பரவாயில்லக்கா. இந்த அயிலா குட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிற இல்லையாட்டா அவளையாச்சும் போட்டுட்டு வந்து தர சொல்லுவேன். பிள்ளைங்கள காலேஜ் போயிட்டாங்களா, அவங்களும் ஒருத்தரும் இல்லை. சரி இருடி, நானாச்சும் போய் எடுத்துட்டு வந்துட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ அக்கா, நீங்கள் சாப்பிடுங்க, அப்புறமா போட்டு கொடுங்க. ஒன்றும் அவசரமே இல்லை, அவ கிடக்கிற குந்தாணி.
இல்லடி பசிக்குதுன்னு வேற சொல்லிட்டீங்க, எப்படி உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றது? இரு நான் போய் ஒரு எட்டு போட்டுட்டு வந்துடுறேன். அக்கா நீங்க சாப்பிட்டுட்டே போட்டு கொடுங்கக்கா. அப்படியா? சரி சரி சரி, இந்த இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு நானும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு போகணும். அப்படியே வரும்போது எடுத்துட்டு வரேன் உங்களுக்கும். நீங்க என்ன மலரக்கா இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க? ஏண்டி நீங்க மட்டும் தான் திங்கணுமா? என்ற மச்சான் வீட்டில் என்ற அக்கா வீட்டில் நான் தின்னுட்டு இருக்கிறேன், உனக்கு என்ன? இல்லக்கா நான் சும்மா தான்க்கா கேட்டேன். அது வாரம் நானும் அக்காவும் காலையில கோயிலுக்கு போயிருந்தோமா, சரி அப்படியே இங்கே வந்துட்டேன். சரி அதான் வீட்லயும் ஒருத்தரும் இல்லையா, சரி அதான் அக்காவே இங்கே சாப்பிடு சாப்பிடுச்சு. சரி அதனால தான் அப்படியே உட்காந்துட்டேன். ஓ கோயிலுக்கு போனீங்களா? ஏக்கா எங்ககிட்ட சொல்லல, சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல. நம்ம ஊருக்குள்ள இருக்கிற கோயிலுக்கு தாண்டி போகணும், அது கூட உனக்கு சொல்லணுமா? ஏன் வரணும்னா நீ கிளம்பி வந்திருக்க வேண்டியதானே காலையில. நீங்க போனதே தெரியல, நீங்க போறேன்னு சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன். சீதா சீதா அக்கா அதான் யாரும் வந்திருக்கிறாங்கக்கா. அண்ணி வாங்க வாங்க, எப்படி வந்தீங்க? என்ன திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க, ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை. அண்ணா வந்திருக்காரா? ஆ வந்திருக்காரு சீதா, வந்திருக்காரு. அதான் அங்க முன்ன உள்ளதா இருக்கிறாரு, அகிலா கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. நீ என்ன இங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற? ஏன் இவ்வளவு நேரம் சாப்பிட்றதுக்கு? அதுவா நீ கோயிலுக்கு போயிருந்தா, சரி அதனாலதான் அப்படியே இப்பதான் சாப்பிட்றேன். சரி வாங்க உள்ள வாங்க வீட்டுக்குள்ள. ஆ சரி சரி. இவங்களா? ஆ இவங்க எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான் நீ. ஓ அப்படியா, சரி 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 வா, அண்ணன் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு. ஆ சரி வாங்க நீ. ம் அப்பளவே போய் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இனி சாப்பாடு கிடைச்ச மாதிரி தான் சின்ன புள்ள நமக்கு. வா வேற வீட்டை பார்த்து போலாம். ஏ ஏண்டி? அந்த அக்காவோட அண்ணன் அண்ணியாட்டு இருக்குது. இங்கே வந்து ரொம்ப வருஷம் இருக்க மாட்டேங்குது. நான் எப்போ பார்த்தது அடையாளமே தெரியல எனக்கே. ஆமா ஆமா, அவங்க வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு என்ன திடீர்னு வந்திருக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல.
சரி வாக்கா, நம்ம இங்கே எதுக்கு உட்காந்துட்டு இருக்கோம்னு போலாம் வாங்க உங்கள் வீட்டுக்காச்சு. அங்கேயாச்சும் ஏதாவது சாப்பாடு இருக்குதாக்கா?
ஆ சாப்பாடெல்லாம் செஞ்சுதான் வச்சிருக்கிற சின்ன புள்ள. சரி வா அக்காட்ட சொல்லிட்டு போலாம். ஆமா எங்க போய் சொல்றது, அவங்க அண்ணன் அண்ணையும் பார்த்தது இந்த அக்கா தலைகால் புரியல. அப்படி ஓடுறாங்க. இப்போ எதுக்கு தொந்தரவு பண்ணிட்டு நம்ம அப்புறமா மெதுவா வந்து பேசிக்கலாம். வாங்க வேணாம் உங்க வீட்டுக்கு போகலாம். எங்க வீட்டுக்கெல்லாம் இப்போ போக முடியாது. ஏண்டி? அதெல்லாம் அப்புறம் சொல்றக்கா, வாங்க போற வழியில பேசிக்கலாம். சரி நீங்க சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க. ஆ சரி இருடி, ரெண்டு வாய் அள்ளி போட்டுட்டு வரேன். ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பொறுமையாவே சாப்பிடுங்க. சாப்பிட்ற வரைக்கும் உட்காடுறோம். ஆமா உங்க வீட்டுல என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? நான் இன்னைக்கு சாம்பார் தாண்டி வச்சேன். அப்புறம் புளிக்குழம்பு கொஞ்சம் நேற்று வச்சது இருக்குது. அப்புறம் இந்த பீன்ஸ் கேரட் எல்லாம் போட்டு பொரியல் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் கீரை கூட்டு மாதிரி வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். ஓ போதும் போதும். அது அந்த அக்கா வேறு இட்லி கொண்டு வந்துட்டு ஒரு வாய் கூட சாப்பிடாம போயிட்டாங்க. சரி விடு, நானா சரி எடுத்து சாப்பிட்றேன், அது கொஞ்சம் எடுத்து கொடுக்கா. ஆ சரி எங்க சாப்பிடு. இந்த சில புள்ள நீ ஒரு இட்லி எடுத்துக்கோ.
வேண்டாடி, நீ தானே பசிக்குது, நான் நீயே சாப்பிடு, நான் மலரக்கா வீட்லேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏக்கா உங்க மாமியார் ஏதாவது படிச்சிருக்கிறாங்களா? அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமாக்கா? என்னடி கேட்குற? ஏக்கா நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? உங்க மாமியாரே படிச்சிருக்கிறாங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, என்ற மாமியாரெல்லாம் ஒன்றும் படிச்ச மாதிரி தெரியலையே நிலா. சரியா பார்த்து போங்க, உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். சின்ன பிள்ளை இப்படிதான் இவ்வளோ நாளாக நினைச்சிட்டு இருந்தா. பார்த்தா உங்க மாமியார் என்ன படிச்சிருக்கிறாங்கன்னு தெரியுமா? ஏன் அவங்க பள்ளிக்கூடம் மேலே போயிருக்கிறாங்களாமா? பள்ளிக்கூடம் போயிருக்கிறாங்களா? ஏக்கா அவங்க என்னமோ அந்த காலத்திலேயே பிஏ படிச்சுட்டு டீச்சராக போய் வேலை செஞ்சிருக்கிறாங்களாமா. சின்ன பிள்ளைக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்குது. அவ காலையில இருந்து இதை பேனாத்திட்டு சுத்தி கிடக்குறா. நீங்க வேற என்னடி சொல்ற? அப்படியா? ஏன் சின்ன பிள்ளை நஸ்மாவா?
ஆமாக்கா ஆமாம், நெசந்தா.
ஓ அப்படியா? ஆமாக்கா, அதை வேற கேட்டுட்டு சின்ன பிள்ளை வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாளா. சரி நானே என்ற மாமியா கிட்ட போய் கேட்கலாம்னு நினைச்சிட்டு, இவங்கெல்லாம் ஒரே ஜோடி தானே நானே நினைச்சிட்டு இருந்தேன் கேட்கலான்ட்டு. சரின்னு அப்புறம் பார்த்தா இந்த எதுக்கான அந்த கிழவன் அந்த குச்சி வச்சுட்டு நடப்பாரே. ஆமா அந்த வயசானவரா, அவரு பொண்டாட்டி கூட அன்னைக்கு செத்து போச்சே அந்த கிழவனா? அட ஆமாக்கா அந்த கிழவனே தான். அந்த கிழவன் இன்னைக்கு பண்ற கூத்த பார்த்தா ஐயோ ரொம்ப அலப்பறை பண்ணிட்டு போறாக்கா. என்னடி சொல்ற? அவரு சும்மா ஏதாவது கிண்டலா பேசுவார் எப்பவுமே, அந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு போனாரா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அந்த கிழவனுக்கு நின்று கூட பேசல. பெரிய இங்கிலீஷ்லயே பீத்தி பீத்தின்னு பீத்திட்டு போறாரு. அவர் பிஸியாமா? ஏன் கேக்குறீங்க அது? என்ன சொல்ற நீலா?
ஆமாக்கா, அந்த கிழவன் இன்னைக்கு பார்த்து ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கையில் சுருட்டை வச்சுட்டு போகிற போக்கு என்ன, அவர் பேச்சு என்ன, இன்னைக்கு ஒரு தினுசாக தான் இருக்குது அந்த கிழவன்.
மலரே மலரே, இந்த அக்கா வேற கூப்பிடுறாங்க அக்கா உங்களை. ஆ என்னக்கா? இங்க வா மலரே, அண்ணனை கூப்பிடுறாரு வா. ஆ இதான் வரக்கா. சரி ஏதோ கூப்பிடுறாங்களாமா என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆ சரி போங்க போங்க.